அவுது ஷைத்தானிர் ரஜீம். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபீ மஹ்கமி தன்ஸில் வ இத் அவ்ஹைது இலல் ஹவாரியீன அன் ஆமினு பி வ பி ரசூலி காலு ஆமன்னா வ அஷ்ஹது பி அன்னா பி அன்னனா முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஷம்ஷில் அன்பியா பத்ரில் முர்சலீன் வ குத்துபில் அவுலியா வ இஃப்திகாரில் முத்தகீன் தாஜில் உம்மத்தி ஷஃபீல் முத்னிபீன் ஷஃபீஇ யௌமுல் கியாமா. அல்லாஹு யா ஹாதி. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாதியும் சமாதானம் இரண்டும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லுகின்றான். வ இது அவுஹைத்து இலல் ஹவாரியீன், நான் ஹவாரியீன்களிடம் வஹி அறிவித்தோம். அதாவது இந்த வசனம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை குறித்து பேசுகிறது. ஹவாரியின் மக்களிடம் நாம் வஹி அறிவித்தோம். என்ன சொன்னோன்னா, என்ன வஹியை அறிவிச்சோன்னா, அன் ஆமினு பி வபி ரசூலி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஆகிய அந்த நபியை கொண்டும் அல்லாஹுவை கொண்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நாம் வஹி அறிவித்தோம். அதற்கு அந்த மக்கள் காலு ஆமன்னா, நாங்கள் எல்லோருமே அல்லாஹுவையும் ரசூலையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். வ அஷ்ஹது பி அன்னனா முஸ்லிமூன், நாங்கள் எல்லாருமே முஸ்லிம்களாகவே ஆகிவிட்டோம் என்று நாங்கள் சாட்சி சொல்லுகிறோம் என்று அந்த மக்கள் சொன்னதாக இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கும் பொழுதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஒரு பெருங்கொண்ட சமுதாயம் முஸ்லீமாக மாறினார்கள். அவர்கள் கொண்டு வந்த உண்மையான தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள். அதை தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு அவர்கள் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தினுடைய முறையை முழுமையாக மாற்றி அது ஒரு வேறு ஒரு மதத்தினுடைய கட்டு ஒரு கட்டுக்கோப்பாக மாற்றி அதை முழுமையாக ஒரு மார்க்கமாகவே மாற்றி அமைத்து விட்டார்கள். அதான் இன்னைக்கு கிறிஸ்துவ மதம் உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு இருக்குது.
அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய தொடர்ச்சியில வந்த ஒரு மனிதர் தாயிஃபுக்கு போற வழியில யமாமா என்கிற ஒரு நகரத்தினுடைய ஆட்சியாளராக அவர் இருந்தார். அவர் பேர் வந்து சுமாமத்து பின் உசால் என்று பெயர். அதாவது இந்த வசனத்தை எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வரலாற்றை நான் எதற்காக வேண்டி சொல்ல வருகிறேன் என்றால், முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழணும். முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ தவறினால் அது பல்வேறு பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதே போல முஸ்லீம்கள் முஸ்லீம்களாகவே வாழ்ந்தால் அது பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தும். அது நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதற்கு ஆதாரமாக தான் இப்பொழுது ஒரு வரலாறை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். தாயிஃபுக்கு போற வழியில யமாமா என்கிற ஒரு ஊர், அது ஒரு நகரம். அது வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு ஊர். பாலைவன பிரதேசத்துல ஊட்டி கொடைக்கானல்ல எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது ஒரு நல்ல நகரம், நல்ல விவசாயம், நல்ல கனிவர்க்கங்கள், அப்படி ஒரு அற்புதமான நகரம். அது பச்சை பசேல்னு இருக்கும். அதுல அவ்வளவு விவசாயம். அதுல பனி ஹனீஃப் என்கிற ஒரு கோத்திரத்தார் வாழ்ந்து வந்தார்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு மக்கள் அங்க வாழ்ந்து வராங்க. இந்த சந்தர்ப்பத்துல இந்த சுமாமத்து பின் உசால் என்கிற இந்த மனிதர் இஸ்லாம் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்ச பிறகு இஸ்லாத்தின் மேல அவருக்கு ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி, வெறுப்பு. அவருக்கு உலகத்துல ஒண்ணு பிடிக்காதுன்னா அது இஸ்லாம் மார்க்கம் தான். உலகத்துல ஒரு மனித இனத்தை பிடிக்காதுன்னா அது முஸ்லீம்கள் தான். உலகத்துல தனிப்பட்ட ஒரு மனிதரை பிடிக்காது அப்படின்னா அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அதனால அவருடைய யமாமா நகரத்துக்குள்ள வாழ்ந்த பல முஸ்லீம்களை வேணும்னே கொண்டிருக்கிறார். பல முஸ்லீம்களை அவர் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் தான் முஸ்லீம்னாவே பிடிக்காத. பல முஸ்லீம்களை கொலை செய்யப்படுவதற்கு காரணமாக அவர் இருந்தார். இந்த சந்தர்ப்பத்துல நஜ்து என்கிற ஒரு பகுதிக்கு முஸ்லீம்களுடைய படை போனது. அப்படி போயிட்டு திரும்பி வருகிற வழியில யதார்த்தமா இந்த யமாமா நாட்டினுடைய அதிபர் சுமாமத்து பின் உசால் யதார்த்தமா மாட்டினார். ஆளை கையும் கழுமா கட்டி தூக்கிட்டு வந்துட்டாங்க மதீனாவுக்கு. யதார்த்தமா மாட்டின மனுஷனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. கொண்டுட்டு வந்து உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார் இவருன்னு கேட்டாங்க. ஏன்னா ஒரு போருக்கு போயிட்டு வராங்க, யாரையுமே கைதியாக பிடித்து வரல, ஒரே ஒரு ஆளை மட்டும்தான் கைதியா பிடிச்சிட்டு வராங்க. இந்த சுமாமாவை ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்ததும் கிடையாது. யார் இதுன்னு கேட்டாங்க. சுமாமத்து பின் உசால்.
அவரா? ஆமா அவருதான். போய் பள்ளிவாசல்ல கட்டி வைங்க. ஏன்னா பல பேரை கொலை கொலை செஞ்சது காரணமா இருந்தவர். அவர் என்ன சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், எனக்கு ஒரு முகம் உலகத்துல பிடிக்காதுன்னா அது ரசூல்லா தான். நான் ஒரு மனுஷனை கொல்ல விரும்புறேன்னா அது ரசூல்லா தான் அப்படின்னு சொல்லுவார். அவரா இவரு? ஆமா, பள்ளிவாசல்ல போய் கட்டி வைங்க. கட்டி வச்சாச்சு. அவருக்கு ரெண்டு பேர் பாதுகாப்பு. பள்ளிவாசல்ல கட்டி போடப்பட்டு அப்படியே கிடந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு நாளா பள்ளிவாசலுக்குள்ள போகும் பொழுதெல்லாம் அவரை கடந்துதான் மெஹராபுக்கு போக ஆகணும். அவரை கடந்துதான் மெஹராபுக்கு போய் ஆகணும் தொழு வைக்கிறது. ஒவ்வொரு வக்துக்கு பள்ளிவாசலுக்குள்ள வரும்போதும் அவர் பக்கத்துல வந்து நின்று அவரை பார்த்து, மா இந்த யா சுமாமா, என்ன சொல்ற என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாங்க ரசூல்லா. அவர் சொல்லுவாரு, என்னை கொலை பண்றதா இருந்தா கொலை பண்ணுங்க, ஏன்னா நானும் பல கொலைய கொலைகளை செஞ்சிருக்கேன் உங்க ஆளுங்களை. என்னை மன்னிச்சு விடுறதா இருந்தாலும் விட்டுடுங்க, அது உங்களுடைய விருப்பம். வ இன் குன்த துரீதுல் மால ஃபசல் மின்ஹு மா ஷேத்த, என்னை விடுவதற்கு பகரமா ஈட்டு தொகை ஏதாவது வேணும்னா கேளுங்க, கேட்கறத தர அப்படிம்பார். மூணு தான் சொல்லுவார். நீங்க என்ன கொலை பண்றதா இருந்தா கொலை பண்ணுங்க, நான் கொலைக்கு தகுதியானவன் தான், ஏன்னா நான் உங்கள பல பேரை கொண்டு இருக்கிறேன். என்னை மன்னித்து விடுவதா இருந்தா விடுங்க, அது நீங்க பெரிய மன்னிப்பாளர். என்னை விடுவதற்காக வேண்டி ஈட்டுத்தொகை எதை கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் நான் தரேன் அப்படிம்பார் அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சொல்லி முடிச்ச உடனே பேசாம போயிடுவாங்க. போவாங்க, தொழு வைப்பாங்க, கொள்ளுவாங்க, பேசாம போயிடுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேரை போட்டிருக்கிறாங்க இல்லையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காவலத்துக்கு. அவருக்கு ஒன்றுக்கு வருது, ரெண்டுக்கு வருது சாப்பாடு அப்படின்னா அவிழ்த்து விடுவாங்க, அழைச்சிட்டு போவாங்க, திரும்ப கொண்டு வந்து கட்டி போட்டுருவாங்க. சாப்பிட்ற நேரத்துக்கு அவுத்து விடுவாங்க, சாப்பிடுவாங்க, கட்டி போட்டுருவாங்க. இப்படியே மூணு நாள் போணுச்சு. மூணு நாளா அவர் பள்ளிவாசல்ல வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பள்ளிவாசலில் ஆயுதம் வைத்திருக்கிறார்கள், பள்ளிவாசலில் ஆயுத பயிற்சி கொடுக்கிறார்கள், பள்ளிவாசலில் வெடிகுண்டி வைத்திருக்கிறார்கள், பள்ளிவாசல்ல துப்பாக்கி மறைச்சி வச்சிருக்கிறாங்கலாம் சொல்றாள், ஆயுதங்களை வச்சிருக்காங்கலாம் சொல்றாள்ல. அந்த மனுஷன் மூணு நாளா பள்ளிவாசலை பார்க்கிறார். அங்க என்ன போதிக்கப்படுது? உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், திருடாதீர்கள், பொய் பேசாதீர்கள், தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து தொழுவுங்கள். இதுதான் அங்க பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கு. நல்லது செய்வதை தூண்டுவதற்கும் கெட்டதை செய்வதை தடுப்பதற்குமான பிரச்சாரம் அங்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
மூணு நாளாக அங்கே வரக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அவங்க பாட்டுக்கு வராங்க, தொழுகிறாங்க, போகிறாங்க. மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாள் அசருடைய நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுமாமாவை பார்த்தாங்க. சுமாமா அப்படியே அமைதியாக இருந்தார். ரசூல்லா ஒன்றுமே கேட்கல. எப்பயுமே வந்தோடனே என்ன கேட்பாங்க? மா இந்த கையா சுமாமா, என்ன மனநிலையில இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. இந்த மூணாவது நாள் ஒன்றும் கேட்கல. அப்படியே வந்து பார்த்தாங்க. அவரும் அப்படியே பார்த்தாரு. அந்த ரெண்டு காவலாளிகளில் ஒருத்தரை கூப்பிட்டு அவுத்து விடுங்க அப்படின்ட்டாங்க. அவுத்து விட்டாங்க. அவர் அவரை போக்குல அவரை விட்டுடுங்க, அவரை பின்தொடர்ந்து யாரும் போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அவர் என்ன செஞ்சாரு? தன்னை அவிழ்த்து விட்ட உடனே நேராக புறப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணத்துல போய் நல்லா குளிச்சார். தான் அணிந்திருந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்தார். திரும்ப வந்த உடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். முஸ்லீமான உடனேயே அவர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், உலகத்திலேயே எனக்கு வெறுப்புக்குரிய முகம் உங்களுடைய முகமாக இருந்தது. ஆனால் இன்று உலகத்திலேயே எனக்கு விருப்பமான முகம் உங்களுடைய முகம்தான். உலகத்திலேயே எனக்கு ஒரு பிடிக்காத மதம் இஸ்லாமாக இருந்தது. எனக்கு இப்பொழுது உலகத்திலேயே பிடித்த மதம் முஸ்லீம்கள் தான், இஸ்லாம் தான். உலகத்திலேயே ஒரு இனத்தை பிடிக்காது எனக்கு முஸ்லீம்கள். எனக்கு இன்னைக்கு அவர்கள் என்னுடைய சகோதரர்களாக நான் நினைக்கிறேன் என்று அவர் சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை ஆற தழுவி கட்டி அணைச்சி தான் அமருகிற இடத்தில் பக்கத்தில் அமர வச்சு அவரை கண்ணியப்படுத்தி அப்புறம் ஒரு நாலு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு வாரம் பத்து நாலு நாட்கள் தங்கி இருந்து மார்க்கத்தை முறையாக முழுமையாக கற்றுக்கொண்டார். ஒரு ஒரு வாரம் பத்து நாட்கள் ஆடுச்சு. பத்து நாட்களுக்கு பிறகு யார் ரசூலுல்லாஹ், நான் அப்படியே போகிற வழியில் மக்காவில் போய் ஒரு உம்ரா பண்ணிட்டு அப்படியே நான் என்னுடைய சொந்த ஊருக்கு போகலான்னு இருக்கிறேன். தாராளமாக செய்யுங்க. வா அன உரிதுல் உம்ரத்தை ஃபமாதா தரா, அல்லாஹுவின் தூதரே, நான் ஒரு உம்ரா செய்ய விரும்புகிறேன், நீங்கள் என்ன சொல்றீங்க? ஃபபஷர்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு வ அமரஹு ஐ யஅ்தமிர, உம்ரா செய்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தூண்டுகோலாக இருந்தார்கள். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ரா செய்யக்கூடிய இஸ்லாமிய முறைப்படி உம்ரா செய்வது எப்படி என்பதை சொல்லி கொடுத்து அனுப்பி வச்சுட்டாங்க. அவர் நேராக மக்காவுக்கு போனார். மக்காவுக்கு போன உடனே அவர் முறைப்படி இஹ்ராம்லாம் உடுத்திக்கிட்டு இஸ்லாமிய முறைப்படி தவாப் செய்து கொண்டிருக்கிறார். அங்கே சில பேர் வந்தாங்க. வந் வந்தவங்க காஃபிர்கள், அந்த ஊரில் இருக்கிறவங்க, மக்காவில் இருக்கிறவங்க காஃபிர்கள். வந்த உடனே அவர்கள் சுமாமாவை பார்த்து, சுமாமா யாருன்னு அவங்களுக்கு தெரியல.
சுமாமா யாருன்னு தெரியல. சுமாமா அப்படிங்கிறவரு மக்காவுலையும் மதீனாவுலையும் பக்கத்துல ஜித்தாவுலையும் மிகப்பெரிய மனிதர், போற்றுதலுக்குரிய மனிதர், மதிக்கத்தக்க மாமனிதர். ஏன்னா இந்த மனுஷன் வந்து விவசாயம் செஞ்சு அறுவடை செஞ்சு அந்த விவசாய பயிர்களை, தேவையான காய்கறிகளை, தேவையான கோதுமைகளை அங்கிருந்து அனுப்புனாதான் இந்த மூணு மாநிலத்துக்கும் சாப்பாடு. அதனால எல்லாருக்குமே சுமாமாவை தெரியும், பேரு தெரியும், ஆளை தெரியாது. இவரை கொண்டுதான் இந்த மூணு மாநிலத்திலையும் என்ன செய்யறாங்க, சோறு சாப்பிடுறாங்க. அதனால இவர் யாருன்னு தெரியாம, ஆனா இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஆ சபவத்தை நீ என்ன மதம் மாறிட்டியான்னு சொல்லி கேட்டாங்க. லா வல்லா, சத்தியமா அப்படிலாம் இல்ல. வலாக்கின் அஸ்லம்து மா முஹம்மது, முகம்மதோட சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து நான் முஸ்லீமாக ஆகிவிட்டேன் அப்படின்னார். அவ்வளவுதான். அங்க இருந்த காஃபிர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை சரி அடி, கடுமையான அடி அடிச்சிட்டாங்க. யாரோ யாரையோ போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத தூரத்துல இருந்து பார்த்த சில பேர் ஓடி வந்து விளக்கி விட்டு யாருன்னு பார்த்தா சுமாமா. அடப்பாவிகளா, யார் அடிக்கிறீங்கன்னு தெரியுதா? இந்த மனுஷன் போடுற சோத்தை தானே நம்ம எல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆளு நான் தானியம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, நம்ம வீட்டுல அடுப்பெரியாதுடா, இவரையா நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு வந்த ஒரு பெரிய மனுஷன் சத்தம் போட்ட உடனே எல்லாரும் விட்டுட்டு ஒதுங்கிக்கிட்டாங்க. அவர் முறைப்படி உம்ரா செஞ்சுட்டு முறைப்படி அந்த வந்து தடுத்த அந்த மனுஷன், நீங்கள் எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு விருந்தாளியை தங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, நான் விருந்தாளியை தங்குறேன், எனக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? கிடைக்கும், நான் கொடுக்குறேன். நான் இங்கே ரெண்டு நாள் தங்கியிருந்து முறைப்படி இஸ்லாமிய முறைப்படி நான் உம்ரா செய்வேன், அதை செய்யுங்க, எல்லாத்துக்கும் நான் பாதுகாப்பு தரேன் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கு பிறகு அவர் அங்கே ரெண்டு நாள் தங்கியிருந்து உம்ராலாம் செஞ்சுட்டு முறையான இபாத்துகளை செய்துவிட்டு அவர் அங்கிருந்து புறப்படும் பொழுது, உனக்கு மட்டும் நான் தானியம் தருவேன், ஊர்ல ஒரு பயலுக்கும் ஒன்றும் தர மாட்டேன், என் நாட்டில இருந்து மக்காவுக்கு ஒருத்தனுக்கும் ஒன்றும் வராது, உன் வீட்டுக்கு நானே கொடுத்து அனுப்புவேன் என்று அவர் சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார். இந்த செய்தி இவர் சொன்ன அந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, மக்காவே கதி கலங்கி போடுச்சு. ஏன்னா அவர் தானியம் அனுப்புனாதான் இங்கே சோறு. மக்காவே கதி கலங்கி போயிடுச்சு. சுமாமா மக்காவில இருந்து யமாமாவுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு நாள் தான் ஆகும், ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தான். இவர் அங்கிருந்து அங்க போய் சேர்றதுக்குள்ள மக்காவில இருந்து மதீனாவுக்கு ரசூல்லாவுக்கு செய்தி போயிடுச்சு. என்ன செய்தி அனுப்புறாங்க? மக்காவினுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து, சுமாமா இங்கே வந்திருந்தார், எங்க ஊர் மக்கள் போட்டு அடிச்சிட்டாங்க, சத்தியமாக மக்காவிற்கு நான் இனி தானியங்களை அனுப்ப மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டார். முகம்மதே, நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, அவர் தான் முஸ்லீம் ஆயிட்டாரு, நீங்க சொன்னா கேட்பாங்க அவரு ரசூல்லானாவே பிடிக்காது மக்காவாசிகளுக்கு. ஆனா அந்த மக்காவாசிகள் இப்ப ம- ரசூல்லாட்ட உதவி கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்புறம் சுமாமா சுமாமத்து இப்னு உசால் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். சுமாமா, நீங்க செஞ்ச சத்தியம் தப்பு, அந்த சத்தியத்துக்கு பரிகாரம் கொடுத்து விட்டு நீங்க அந்த நாட்டுக்கு தேவையான தானியங்கள் அனுப்புங்க, அதில் எந்த குறையும் வைக்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதியதாக வரலாறு இப்னு ஹிஷாமில் பதிவாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு எதற்காக வேண்டி சொல்றேன் அப்படின்னா, இந்த சுமாமத் இப்னு உசால் முஸ்லீம்களை கொலை செய்தார், பெருமானாரை கொலை செய்ய வேண்டும் என்று இருந்தார். இஸ்லாமியத்தை இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் வேரோடு வேரடி மண்ணோடு அழித்து விட வேண்டும் என்று இருந்தார். மூணு நாள் பள்ளிவாசல்ல கட்டி போடப்பட்டு கிடந்த போது இஸ்லாமியர்களை பார்த்து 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 இஸ்லாத்தை தெரிந்து கொண்டார். அவர்களை பார்த்து முஸ்லீம் ஆகிவிட்டார். இஸ்லாம் இவ்வளோ எளிமையான மார்க்கமா அப்படின்னு. அதனால நாம இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாக வாழணும். நாம் வாழ்கிற முறைப்படி பார்த்து தான், வாழ்கிற முறையை பார்த்து தான் இப்போ பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்ற வீட்டுக்காரன், நம்ம கூட வேலை செய்கிறவன், நாம் ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவன் எல்லாரும் நம்மளை பார்த்து முஸ்லீம் ஆகணும். இவன்லாம் பாயா அப்படின்னு எவனும் கேட்டக்கூடாது. கேட்டுட்டானா நீ பாயே இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஒரு நல்ல ஒரு பாயாக வாழணும். முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சு? பாய்களா போய் பேச மாட்டாங்க, பாய்களா திருட மாட்டாங்க, பாய்களா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஒரு பேர். அந்த பேரை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டி நாம் இஸ்லாமிய முறைப்படி வாழ்வதற்கு வல்ல அல்லாஹு ஜல்ல ஷாத்தல் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நவைத்து சௌமகதீன் அன் அதாயி ஃபர்லி ரமலான ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா.
வைத்து சோம அன்னடாயி மொழிரமண ஆதிசம்.